என் மீது வீண்பழி, கம்மன்பிலவிடம் கண்ணீர் விட்ட பிள்ளையான். மக்கள் விரோத அரசாங்கமே ஆட்சியில், சஜித் குற்றச்சாட்டு. தமிழ் மக்களை எம்மிடமிருந்து பிரிக்கவே முடியாது, அமைச்சர் விஜித ஹேரத் திட்டவட்டம். புதிய அரசியலமைப்பு மூலம் நிரந்தர தீர்வு, நீதியமைச்சர் உறுதி. சட்டமா அதிபரிடம் சுமந்திரன் முன்வைத்துள்ள சிறப்பு கோரிக்கை. பேரம் பேசும் நிலைக்கு மாறியுள்ள அனுர அரசு, ஸ்ரீநாத் எம்பி குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தல் வாக்காளர் அட்டை விநியோகம் தொடர்பில் வெளியான தகவல். அன்னை பூபதியின் பெயரால் வெளிநாட்டிலிருந்து பணம், மூவருக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு. மோடியால் திறக்கப்பட்ட தம்புள்ளை விவசாய சேமிப்பு வளாகம் தொடர்பில் சர்ச்சை. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளின் போது தான் யார் மீதும் பழியை சுமத்தவில்லை அல்லது காட்டிக் கொடுப்புகளை செய்யவில்லை என்றும் அப்படி செய்வதாக சொல்லி கூறி பலர் கைது செய்யப்பட உள்ளதாக சமூக ஊடகங்களில் வந்த செய்திகள் தவறானவை என கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். நேற்று அவரை பார்வையிட்ட சட்டத்தரணி உதய கம்மன்பிலவிடம் அவர் இவ்வாறு தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உதய கம்மன்பில பிள்ளையானை சந்திக்கும் போது அரசாங்கத்தின் பழிவாங்கல்கள் குறித்து பிள்ளையான் ஆழ்ந்த கவலையை கண்ணீருடன் வெளியிட்டு இலங்கை ஆட்சியாளர்கள் தன்னை நன்றாக பயன்படுத்திவிட்டு இப்போது கைவிட்டு விட்டார்கள் என கவலையுடன் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் குறித்தும் இப்போது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கம்மன்பிலவுக்கு விளக்கமளித்த பிள்ளையான் அரசு சாட்சியாளராக மாறி ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்குமாறு தமக்கு அழுத்தங்கள் வழங்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். கடத்தல் விவகாரம் தொடர்பில் தாம் கைது செய்யப்பட்ட போதிலும் இப்போது ஈஸ்டர் ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தை தன்னுடன் கோர்ப்பதற்கு விசாரணையாளர்கள் நடவடிக்கை எடுத்து வருவதாக உதய கம்மன்பிலவிடம் தெரிவித்திருக்கிறார். ஈஸ்டர் ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் விசாரணை நடாத்தப்பட்ட போதும் அது குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என கூறும் பிள்ளையான் இந்த சம்பவம் தொடர்பில் தான் சிலரை காட்டிக் கொடுத்து விட்டதாகவும் இதனால் சிலர் கைது செய்யப்பட உள்ளதாகவும் வெளிவந்த தகவல்களை முற்றுமுழுதாக இதன் போது நிராகரித்துள்ளார். அரசாங்கத்தின் விசாரணைகளை அரசியல் ரீதியாக மேற்கொள்ளப்படுவதாகவும் போர்க்காலத்தில் தன்னை நன்கு பயன்படுத்திய இதே தரப்பினர் தற்போது அரசியல் காரணங்களுக்காக தன்னை பழிவாங்குவதாகவும் இது தொடர்பில் ஜனநாயகத்தை விரும்பும் தரப்பினர் கவனம் செலுத்த வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தனது விசாரணை அறையில் உறங்குவதற்கு கூட ஒரு ஒழுங்கான வசதி இல்லை என்றும் தரையில் படுத்துறங்க வேண்டிய நிலை இருப்பதாகவும் உதய கம்மன்பிலவிடம் சுட்டிக்காட்டிய போது அங்கு பாதுகாப்புக்கு நின்றிருந்த போலீசாரை இந்த விடயத்தில் கடிந்து கொண்ட கம்மன்பில உள்நாட்டுப் போரை முடிவுக்கு கொண்டுவர உதவிய பிள்ளையானுக்கு இப்படியான அநீதிகளை செய்வது நியாயமா? இப்படியானவருக்கு படுக்கை வசதி கூட செய்யாமல் இருப்பது மோசமான நடவடிக்கை இல்லையா என கேள்வி எழுப்பினார். எவ்வாறாயினும் இந்த விவகாரம் குறித்து பிள்ளையானிடம் கேட்டறிந்து கொண்ட உதய கம்மன்பில இது தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளார். பிள்ளையானின் சட்டத்தரணி ஏற்றவென்ற வகையில் அவரை அடிக்கடி பார்த்து நீதிமன்ற செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான திட்டங்களை வகுத்துள்ளதாக இதன்போது கம்மன்பில உறுதியாக தெரிவித்துள்ளார். நாட்டில் மக்கள் விரோத அரசாங்கமே ஆட்சியில் உள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு தேவையான உப்பை கூட உரிய முறையில் விநியோகம் செய்ய முடியாத அரசாங்கத்தினால் எவ்வாறு மக்களுக்கு நலன்களை வழங்க முடியும் என அவர் கேள்வி எழுப்பினார். நீர்கொழும்பு கொச்சிக்கடை பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வாய்ப்பேச்சு அரசியலையும் நடைமுறை அரசியலையும் பலர் புரிந்து கொள்ள தவறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசியல் மேடைகளில் அளிக்கப்படும் வாக்குறுதிகள், உறுதிமொழிகள் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பது கேள்விக்குறி என அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணங்கள் மூன்றில் ஒரு பகுதியால் குறைப்பதற்குரிய அரசாங்கம் மக்களின் அழுத்தம் காரணமாகவே இறுதியில் மின்சார கட்டணங்களை குறைத்தது என தெரிவித்துள்ளார். சாலை உபகரணங்கள், காகிதாதிகளுக்கு வட்வரி விதிக்கப்பட்ட காரணத்தினால் அவற்றின் விலைகள் உயர்வடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். வறுமையை ஒழித்து நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு இந்த அரசாங்கத்துக்கு தெரியவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்க்கட்சியில் இருக்கும் போது புதுப்பிக்கத்தக்க சக்தி வளம் பற்றி பேசிய அரசாங்கம் தற்போது டீசல் மாபியாக்களின் கைதிகளாக மாறியுள்ளனர் என சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். வடக்கு தமிழ் கட்சியினர் எம்மை விமர்சிப்பதால் அவர்கள் எதனையும் சாதிக்க முடியாது. இந்த விமர்சனங்களால் எமது பக்கம் வந்துள்ள தமிழ் மக்களை தமது பக்கம் மீண்டும் இழுக்க தமிழ் கட்சியினரால் முடியாது என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், வடக்கு தமிழ் மக்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு அமோக ஆதரவை வழங்கினார்கள். இந்த நிலையில் அந்த மக்கள் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் எமது கட்சிக்கு ஆதரவு வழங்குவதை தடுக்கும் வகையில் வடக்கு தமிழ் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் நான் உள்ளிட்ட எமது கட்சியின் உறுப்பினர்களை தற்போது விமர்சித்து வருகிறார்கள். இந்த விமர்சனங்களால் இவர்கள் எதனையும் சாதிக்க முடியாது. பக்கம் வந்துள்ள தமிழ் மக்களையும் தமது பக்கம் மீண்டும் இழுக்க அவர்களால் முடியாது. ஏனெனில் வடக்கு தமிழ் மக்கள் விழிப்புடன் இருக்கிறார்கள். இந்த மக்களின் அரசியல் பொருளாதார ரீதியான கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றுவோம். எம்மை நம்பி வரும் மக்கள் எவரையும் நாம் கைவிட மாட்டோம் என தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் நாட்டு மக்களின் அபிலாசைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட உள்ளதோடு நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு புதிய அரசியலமைப்பினூடாக முரண்பாடற்ற நிரந்தர தீர்வை நிச்சயம் பெற்றுக் கொடுப்போம் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹசன நாணயக்கார தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் பயங்கரவாத தடை சட்டம் குறித்து ஊடகங்களிடம் கருத்துரைக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மேலும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். இந்த சட்டத்துக்கு எதிராகவே நாங்கள் செயற்பட்டோம். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கும் நடைமுறைக்கு சாத்தியமான வகையில் புதிய சட்டத்தை இயற்றுவதற்கும் கடந்த அரசுகள் மேற்கொண்ட பணிகள் குறித்து தீவிர கரிசனை கொண்டுள்ளோம். தேசிய பாதுகாப்பு கருத்தில் கொண்டு பாதுகாப்பு தொடர்பான சட்டம் இயற்றப்படும். நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பில் ஆராய்வதற்கு ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்சல குணரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட குழு கடந்த வெள்ளிக்கிழமை கூடியது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது அரசின் கொள்கை. ஆகவே இந்த சட்டத்தை ரத்து செய்து ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை முன்னிலைப்படுத்தும் வகையில் புதிய சட்டத்தை உருவாக்குவதற்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என்பதை குறித்த குழுவின் முன்னிலையில் தெளிவுபடுத்தியுள்ளேன். புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் நாட்டு மக்களின் அபிலாசைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு புதிய அரசியலமைப்பின் ஊடாக நிரந்தர தீர்வை நிச்சயம் பெற்றுக் கொடுப்போம். காலம் காலமாக தொடரும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காகவே வடக்கு கிழக்கு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சிறப்பு ஆணை வழங்கியுள்ளார்கள். பொருளாதார ஸ்திரப்படுத்தலுடன் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு விசேட கவனம் செலுத்தியுள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். சாரதிகளை சுற்றி வளைக்கும் நடவடிக்கையில் போலீசார் தீவிர அவதானம் செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ளனர். அதற்கமைய மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுபவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப்பொருள் பயன்படுத்தும் ஓட்டுநர்களை அடையாளம் காண நாடு முழுவதும் விசேட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதை முற்றாக தவிர்க்குமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சைகளை சட்டமா அதிபரே சீரமைக்க வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களில் சில பிறப்புச் சான்றிதழ் அத்தாட்சிப்படுத்தல் மற்றும் சத்திய கடதாசி குறைபாடுகள் என்பனவற்றின் தொடர்புடைய வகையில் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் உயர்நீதிமன்றமும் மேன்முறையீட்டு நீதிமன்றமும் இருவேறு தீர்ப்பினை வழங்கியிருக்கும் நிலையில் இது சமச்சீரற்ற தேர்தல் ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்பினை தோற்றுவித்துள்ளது. எமது கட்சியின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களில் மாந்தை மேற்கு பிரதேச சபையில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு மாத்திரம் ஆரம்பத்தில் நிராகரிக்கப்பட்டது. அதற்கெதிராக நாம் உயர்நீதிமன்றத்தில் எழுத்தாணை மனு ஒன்றை தாக்கல் செய்தோம். அவ்வாறு மேலும் பலர் எழுத்தாணை மனுக்களை தாக்கல் செய்தனர். இருப்பினும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எதிரானதாக இருந்ததால் அதற்குரிய எழுத்தாணை மனு உச்சநீதிமன்றத்திலும், தெரிபத்தாட்சி அலுவலர்களுக்கு எதிராக இருந்ததால் அதற்குரிய எழுத்தாணை மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இதற்கு முன்னைய சந்தர்ப்பங்களில் மனுதாரர்கள் இரண்டு நீதிமன்றங்களிலும் சென்று நிவாரணங்களை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இம்முறை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தொடர்பில் ஒரு பூர்வாங்க ஆட்சேபனை எழுப்பப்பட்ட போது இம்மனுக்கள் தெரிபத்தாட்சி அலுவலரின் தீர்மானம் தொடர்பானது என்பதால் அது குறித்து ஆராய்வதற்கான நியாயாதிக்கம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கே இருப்பதாக கூறி உயர்நீதிமன்றம் அவ்வழக்குகளை நிராகரித்தது.
அவ்வாறு நிராகரித்த உடனேயே நாங்கள் மேன்முறையீடு நீதிமன்றத்துக்கு சென்று நமக்கான நிவாரணத்தை பெற்றுவிட்டோம். அதன்படி நாம் மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கு போட்டியிடுகிறோம். அதேவேளை மேலும் சிலர் உயர்நீதிமன்றத்திலோ அல்லது மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலோ எழுத்தாணை மனுக்களை தாக்கல் செய்யாமல் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அடிப்படை உரிமை தொடர்பான வழக்குகளை விசாரிப்பதற்கான நியாய ஆதிக்கத்தை கொண்டிருக்கும் உயர்நீதிமன்றம் அவ்வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதன்படி பிறப்பு சான்றிதழ் உரியவாறு அத்தாட்சிப்படுத்தப்படாதவர்கள், சத்திய கடுதாசியில் குறைபாடுடையவர்களின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை சரியானது என உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்டது. இருப்பினும் இதே காரணத்துக்காக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளில் இக்காரணங்களுக்காக வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தவறு எனவும் அவ்வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என தீர்ப்பளிக்கப்பட்டது. எனவே இவ்விடயத்தில் உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கும் தீர்ப்புக்கும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கியிருக்கும் தீர்ப்புக்கும் இடையே நேரடி முரண்பாடு காணப்படுகிறது. இதனை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு சட்டமா அதிபருக்கு உள்ளது. அவர்தான் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்காகவும் தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்காகவும் நீதிமன்றத்தில் ஆஜராகினார். ஆகவே சட்டமா அதிபர் இதனை உடனடியாக உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று சீரமைக்க வேண்டும். ஏனெனில் தற்போது சமச்சீரற்ற ஒரு முறையில் தேர்தல் நடைபெறக்கூடிய நிலை காணப்படுகிறது. ஆகையினால் இக்குழப்பத்துக்கு சட்டமா அதிபர் விரைந்து தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஊழலை ஒழிப்போம், வன்முறைகளை இல்லாமல் செய்வோம் என்று ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று பேரம் பேசும் நிலைக்கு மாறியுள்ளது என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். உங்கள் வாக்குகளை தாருங்கள், அபிவிருத்திகளை செய்கிறோம் என்று கூறும் நிலைக்கு தேசிய மக்கள் சக்தி வந்துள்ளது. இதுதான் லஞ்சத்தின் முதல் படியாகும். வாக்குகளை லஞ்சமாக கேட்கும் நிலைமைக்கு தேசிய மக்கள் சக்தி மாற்றப்பட்டுள்ளது. இன்று தலையினை தடவி தலையில் குட்டும் செயற்பாடுகளையே தேசிய மக்கள் சக்தி முழு நாட்டுக்கும் செய்து வருகிறது. வரவு செலவு திட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தினை கருத்தில் கொண்டு நிதியை ஒதுக்கீடு செய்யாதவர் இன்று மட்டக்களப்புக்கு வந்து கொங்கிரீட் வீதிகள் அமைப்பதற்கு பணம் தருகிறேன் என்று சொல்கிறார். இது ஒரு ஜனாதிபதி பேசும் விடயமா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடற்கரை பகுதியொன்றில் வைத்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டது. குருநகர் கடற்கரை பகுதியில் நேற்றிரவு குறித்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய நடத்தப்பட்ட சோதனையில் ஆயுதம் மீட்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி பாவிக்கக்கூடிய நிலையில் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று தபால் நிலையங்களுக்கு விநியோகிக்கப்பட உள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சதகுமார தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபதாம் தேதி வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட நாளாக ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தபால் மா அதிபர் ருவன் சத்குமார மேலும் கருத்து தெரிவிக்கையில், வாக்காளர் அட்டைகள் இன்று வழங்கப்பட உள்ளன. மாவட்ட அளவில் வாக்காளர் அட்டைகள் வழங்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அதை செய்ய இருபத்தொன்பதாம் தேதி வரை நமக்கு அவகாசம் உள்ளது. இதற்கிடையில் ஏப்ரல் இருபதாம் தேதி விசேட நாளாக ஒதுக்கியுள்ளோம். ஏனெனில் இவை முக்கியமான ஆவணங்கள். அவை கையொப்பமிட்டு வீட்டில் உள்ள ஒருவரிடம் ஒப்படைக்க வேண்டும். பின்னர் வீட்டில் உள்ள ஒருவர் கையொப்பமிட்டு அதை பெற காத்திருக்க வேண்டும். இருபத்தொன்பதாம் தேதிக்கு பின் வாக்காளர் அட்டை விநியோகிக்க முடியாது. அதன் பின் அருகில் உள்ள தபால் நிலையத்துக்கு சென்று தங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்காளர் அட்டைகளை பெறக்கூடிய வசதியை நாங்கள் வழங்கியுள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
மேலும் இதுவரை பெறப்பட்ட வாக்காளர் அட்டைகளில் எழுபது சதவீதத்துக்கு அதிகமானவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு நாவலடியில் அமைந்துள்ள தியாகதீபம் அன்னை பூபதியின் நினைவேந்தலை வைத்து வெளிநாடுகளில் இருந்து பணத்தை பெற்று அதனை ஒரு அரசியலாக்கி நினைவேந்தலை செய்யவுள்ளதாகவும் அதனை தடை செய்யுமாறு தெரிவித்து மூன்று பேருக்கு எதிராக அன்னை பூபதியின் மகள் சாந்தி செவ்வாய்க்கிழமை முறைப்பாடொன்றை செய்துள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். தியாகதீபம் அன்னை பூபதியின் முப்பத்தேழாவது நினைவேந்தல் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி அவரது சமாதியில் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் குறித்த நினைவேந்தலை முன்னிட்டு மனித நேய செயற்பாட்டாளர்களான சிவயோகநாதன், செல்வகுமார், அரவிந்தன் ஆகியோர் நோர்வே நாட்டிலிருந்து தனது தாயாரின் பேரை பாவித்து பணத்தை பெற்று விளையாட்டுப் போட்டி மற்றும் அன்னையின் திருவுருவப் படத்தை வாகனத்தில் வைத்து ஊர்வலமாக கொண்டு செல்வதற்கு திட்டமிட்டுள்ளனர். எனவே அமைதியாக செய்ய வேண்டிய இந்த நினைவேந்தலை அவர்கள் அரசியலாக்கி லாபமடைய உள்ளனர். எனவே இவ்வாறு செய்வதை நான் விரும்பவில்லை. ஆகவே இந்த மூன்று பேரின் செயற்பாட்டை தடுத்து நிறுத்தி இவர்களை தடை செய்து நான் அமைதியாக நினைவேந்தலை செய்வதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருமாறு குறிப்பிட்டு அவர்களுக்கு எதிராக அன்னை பூபதியின் மகள் முறைப்பாடு செய்துள்ளார். அண்மையில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீண்ட காலமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கும் மாகாண சபை தேர்தலை விரைவில் நடாத்துவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என கூறியதை வரவேற்றிருக்கும் தேசிய சமாதான பேரவை மாகாண சபை முறையை பலப்படுத்துவதற்கு ஆளுநர்களின் அதிகாரங்களை குறைத்து மக்களால் தெரிவு செய்யப்படும் பிரதிநிதிகளுக்கு அதிகாரங்களை அளிப்பது குறித்து ஆராய அமைச்சர்கள் மட்டத்திலான குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் என அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பில் பொருளாதாரத்தை பாதுகாக்கவும் நல்லிணக்கத்தை மேம்படுத்தவும் அவசரமான சீர்திருத்தங்கள் தேவை என்ற தலைப்பில் பேரவையின் நிறைவேற்று பணிப்பாளர் கலாநிதி ஜெஹான் பெரேரா விடுத்திருக்கும் அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்றுமதிகள் மீது விதிக்கப்பட்டிருக்கும் வரிகள் தொடர்பாக அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு இலங்கைக்கு மூன்று மாத கால அவகாசம் கிடைத்திருக்கிறது. இலங்கையின் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக அமெரிக்கா விளங்குவதால் இந்த வரி விதிப்பு அதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ் பிளஸ் வரிச்சலுகையை தற்போது அனுபவித்து வரும் இலங்கை அதன் ஏற்றுமதி சந்தைகள் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்துடனும் இதையொத்த சவாலை எதிர்நோக்குகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.